ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த எல்லா ஸ்வீட்டுக்கும் மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்தோம்னா பால் தாங்க. இங்கே வந்து ஒரு ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை நல்லா காய்ச்சிக்கலாம். காய்ச்சிட்டு இது வந்து நல்லா கொதிக்கிற அந்த ஸ்டேஜ் வந்த உடனே கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஒரு கிளாஸில் எலுமிச்சை சாறு, அதில் ரெண்டு ஸ்பூன் தண்ணி. இப்போ ரெண்டு ஸ்பூன் எலுமிச்சை சாறுக்கு ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை வந்து அப்படியே நம்ம ஏற்கனவே காய்ச்சிட்ருக்க இந்த பாலில் ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென்னா செய்ய போகிறோம். சென்னான்றது வந்து ஒடிஷாவில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஈவினிங் டைமில் சின்ன சின்ன கடையில் ஈவினிங் டைமில் ரோட் சைடில் நிறைய கடைகளில் விற்பாங்க சென்னா. இந்த சென்னாவை இப்படி தான் செய்கிறதுங்க. நம்ம அதாவது பன்னீர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதே பன்னீர் தான். நம்ம பன்னீரை வந்து நல்லா டைட்டாக கட்டி ஷேப் கொண்டு வருவோம். இது வந்து அப்படி கிடையாது. ஜஸ்ட்டு வந்து நம்ம கொதிக்கிற பாலை இதை ஊற்றி அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை கழுவி அதுக்கப்புறமா அதை வந்து நல்லா அலசிட்டு அப்படியே சாப்பிட்றது தான். தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு இதை வந்து இப்போ நம்ம ஊற்றின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கலாம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா இந்த பாலில் இருந்து தண்ணியெல்லாம் தனியாகவும் நமக்கு அந்த பன்னீர் வந்து தனியாகவும் வந்துடும். அதாவது சென்னா நம்ம அன்னப்பறவை சொன்னோம் இல்லைங்களா, எப்படி வந்து தண்ணி தனியாக பால் பிரித்து தனியாக குடிப்பாங்க, அந்த மாதிரி வந்து இப்போ இது தனித்தனியாக வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி இப்போ பாலில் அந்த பன்னீர் தனித்தனியாக வந்து நமக்கு திரிஞ்சு தண்ணி தனியாக வந்துருச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை அப்படியே எடுத்து கீழே வச்சிடலாம். கொஞ்ச நேரம் சில்லுன்னு ஆகட்டும். நல்லா சில்லுன்னு அப்புறமா இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். இதான் வந்து சென்னாங்க. ஆக்சுவலி வந்து இதுக்கு பேர் தான் சென்னா அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே சொல்லுவாங்க. ஒடிஷா, பெங்கால் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து பன்னீர்னு சொல்கிறோம். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை வச்சு அதை இந்த மாதிரி ஊற்றிட்டு ஊற்றிட்டு என்ன பண்ணணும்னா இதுக்கு மேலே ரெண்டு மூணு தடவை ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கணுங்க. அப்போ தான் அதில் இருக்க அந்த புளிப்புத்தன்மை போகும். இப்போ நம்ம வந்து எலுமிச்சை பழ சாறு சேர்த்துருக்கோமா, அது வந்து போகும். அதனால் தண்ணி ஊற்றி ஊற்றி ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் கலந்து அந்த மாதிரி நல்லா வந்து கழுவிக்கலாம். அப்போ தான் புளிப்புத்தன்மை வந்து அதில் இருக்காது. அதோடு வந்து புளிப்புத்தன்மை இருந்ததுன்னா ஈஸியாக சீக்கிரமாக கெட்டு போயிடும் இல்லையா? அதனால் வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ண அப்புறமா இதை வந்து எடுத்து அப்படியே ஒரு தட்டில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒடிஷாவில் ஒரு ஃபேமஸான sweet அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் சென்னா புடோ. சென்னா புடோன்னா அது வந்து ஒரு பக்கம் தீஞ்ச மாதிரி இருக்கும். அதோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அந்த சென்னா புடோ ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கிறது இல்லைன்னா அடியில் இருக்கிறது வந்து அதை சுற்றி வந்து அப்படியே தீஞ்ச மாதிரி இருக்கும். அதை தான் வந்து கட் பண்ணி எல்லோரும் வந்து கேட்பாங்க நடுவில் இருக்கிற பீஸை விட. அது சைடில் இருக்கிறது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். அதை தான் நம்ம இன்றைக்கி இப்போ வந்து ஃபஸ்ட்டு sweet செய்ய போகிறோம். இப்போ இந்த பன்னீர் இந்த மாதிரி நல்லா நம்ம பிழிஞ்சு இப்படி எடுத்துகிட்டு நல்லா வந்து டைட்டாக புழிஞ்சிக்கணும். அந்த தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை அப்படியே கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கிண்ணத்தில் மாற்றிட்டு இதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து செம்ம ஸ்வீட்டாக இருக்குங்க. அதில் சர்க்கரையும் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணுவாங்க. சர்க்கரையை ஆட் பண்ணி நம்ம கரைய விடக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சர்க்கரை வந்து அங்கங்கே வந்து அது முழுசாக இருக்கும்போது அது என்ன ஆகும்னா, நம்ம அந்த பன்னீர் அதை வந்து சுடும்போது அந்த சைட்லெல்லாம் ஃபுல்லாக அது உருகி அப்படியே வந்து நமக்கு அந்த அந்த கலர் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் கொடுக்கும். அதனால் வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு, ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஆப்ஷனல் தாங்க, நான் வீட்டில் செய்கிறதுனால ஆட் பண்ணுறேன். மற்றபடி வந்து கடையில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்து கொடுக்க மாட்டாங்க. இது வந்து வெறும் சென்னா போடும் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. அதில் வந்து மோஸ்ட்லி நிறைய வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நல்லா வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு, நெய்யோ இல்லை எண்ணெயோ அப்ளை பண்ணிவிட்டு அதில் இதை வந்து எல்லாத்தையும் இதில் போட்டுக்கணும். இதை போட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும். அப்படியே உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ண அப்புறமா இதை வந்து இப்போ நம்ம அப்படியே தூக்கி அடுப்பு மேலே ஒரு தவா வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இதை வந்து தூக்கி வச்சிடலாம். ஒரு வாழை இலை அது மேலே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அது மேலே வந்து நம்ம தட்டு போட்டு மூடலாம். ஏன்னா தண்ணி வந்து மேலேருந்து ஆவியில் அதை சுட்டுக்கிட்டே இருந்ததுன்னா அது வந்து அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வராது. அதனால் இப்படி ஒரு இலையை வச்சு இதை வந்து அப்படியே தூக்கி தவா மேலே வச்சிடலாம். நல்லா ஒரு பழைய தவாவில் வைக்கிறேங்க. ஆக்சுவலி ஒடிஷாவில் வந்து இதை அடுப்பில் தான் செய்வாங்க. நம்ம வந்து கேஸில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். இதை நம்ம அடுப்புலேயும் செய்யலாம். அடுப்பில் செய்யும்போது டேரெக்டாக ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு அடுப்பு மேலே வச்சு மேலே வந்து தட்டு போட்டு மூடி அதில் அடுப்பு கறியை மேலே வச்சுருவாங்க. அடியில் வந்து மெதுவாக வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு நாற்பது நிமிஷம் அந்த மாதிரி வைப்பாங்க. நம்ம வந்து கேஸில் செய்கிறது அதோட ரொம்ப மெல்லிசான லேயர் தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் ஒரு இருபது நிமிஷம் நம்ம இதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலே ஒரு இந்த மாதிரி கவர் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நான் அடுப்பை சூ சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு சிம்மில் வச்சு இதை மேலே வச்சு இப்போ வந்து இதை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம், கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி செம்ம சூப்பராக இது ரெடியாக இருக்கும். ஆக்சுவலி அடியில் வந்து செம்ம அந்த கலர் வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒடிஷாவில் வந்து நீங்கள் எப்பயாச்சும் ஒடிஷா வந்திருந்தீங்கன்னா இல்லை வந் சாப்பிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதோட டேஸ்ட்டு. ஆனால் இதோட ரேட்டும் கூட வந்து எக்ஸ்ட்ராங்க. ஒரு கிலோ வந்து ஐம்ப ஐநூறுரூபா நானூறுரூபா அந்த மாதிரி தான் விற்கிறாங்க. நூறு கிராம் வாங்கினோம்னாலே நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு ரேட்டு. ஆனால் ஒரு கிலோ கரெக்டாக நம்ம வாங்கினோம் அப்படின்னா ஒரு ஐநூறுரூவா கொடுத்து வாங்கலாங்க. ஆனால் பரவாயில்ல, நம்ம இதில் போட்டிருக்க அந்த ஹெல்த்தி இன்க்ரீடியன்ட்டுக்கு கண்டிப்பாக ஐநூறுரூவா கொடுத்து நம்ம ஒரு கிலோ வாங்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ஒரு ஒர்த்தான பீஸ்னு சொல்லலாம். நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ஒரு கேக்காக இருக்கும் இது. நம்ம வந்து பர்த்டேக்கு கூட குழந்தைங்களுக்கு வாங்கி வெட்டுற அளவுக்கு இருக்கும். ஆனால் வந்து இது நம்ம அடுப்பில் சுட்டு எடுக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி தவாவில் செஞ்சால் பரவாயில்ல, அடுப்பில் சுட்டு எடுத்தோம்னா அது நல்லா இருக்காது பர்த்டேக்கெல்லாம் கொண்டாடணும்னா. ஏன்னா அடுப்பில் வந்து எந்த பொருளும் சுடக்கூடாது பிறந்த நாளில், கல்யாண நாள், அந்த மாதிரி நல்ல நாட்கள், பூஜை நாட்கள் எல்லாம். அதனால் சொல்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நமக்கு ஒடிஷாவோட ஃபேமஸ் டிஷ்ஷு சென்னா போடும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த sweet என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதே சென்னா போடும் வெல்லத்தில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. வெல்லத்தில் செய்கிறதும் சேம் மெத்தட் தான். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஏற்கனவே பன்னீர் எப்படி எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி காட்டுறேன். இதை வந்து நம்ம ரவையில் கூட செய்யலாங்க. வெறும் பாலில் செய்கிறவங்க பாலில் மட்டுமே செய்வாங்க. ஒரு சிலர் ரவையை கூட ஆட் பண்ணுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு எலுமிச்சை பழ சாறு புழிஞ்சு எடுத்துக்கிறேன். தண்ணியெல்லாம் சேர்த்து நம்ம வந்து எப்போது இப்படி வந்து சென்னா ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதே மெத்தடில் எடுத்துக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் கிளிப்பை வந்து சூ ஸ்பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. பால் அடுப்பு மேலே வச்சுருக்கேன், நல்லா கொதிச்சிட்ருக்கு. பால் நல்லா கொதித்த உடனே ஏற்கனவே சொன்ன அதே மெத்தட் தான். நம்ம வந்து அந்த எலுமிச்சை பழ சாறு தண்ணியும் ப்ளஸ் தண்ணியும் சேர்த்து வச்சுருக்கிறத இதில் ஊற்றி நம்ம வந்து இதை அப்படியே திரித்து சென்னாவாக கொண்டு வந்துடலாம். காட்டன் துணியில் போட்டு இதை நல்லா புழிஞ்சு இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ வந்து அந்த தண்ணியை ஃபுல்லாக ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவி நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு இந்த மாதிரி இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இங்கே வந்து வெல்லத்தை சேர்க்கணும். ப்ளஸ் வந்து நான் கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கிறேன். முந்திரி திராட்சை ரெண்டையும் சேர்க்குறேன். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எந்த ட்ரை ஃப்ரூட் வேணால் சேர்த்துக்கலாம். வீட்டில் செய்யும்போது நீங்கள் ஒரு கடை வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறீங்க, நீங்கள் கடை வைக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா வெறுமனாக நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் குவாலிட்டி நல்லா இருந்தால் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செய்யணுன்னா வெறும் பாலில் மட்டுமே செய்யுங்க. ரவையை யூஸ் பண்ணி செய்யாதீங்க. ரவையை யூஸ் பண்ணி செய்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக அவ்வளோவா ஆளுங்க போக மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி வெல்லத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வந்து இது பேசிக்காக எப்படி செய்வாங்கன்னு சொல்லி காமிக்கிறேன். ரவை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இந்த மாதிரி போட்டுட்டு இதை நல்லா கலந்துடணும். ஃபஸ்ட்டு நான் செஞ்சது பார்த்திங்கன்னா ரவை சேர்க்கலை, இப்படியும் செய்வாங்கன்றதுக்காக காமிக்கிறதுக்கு தான் இதில் ரவையை சேர்த்துருக்கேன். ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி, அதாவது நம்ம சென்னா வடித்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்படி பிசைஞ்சிட்டோம்னா அது என்ன ஆகும்னா நமக்கு நல்ல சாஃப்ட்னஸாக வரும். இந்த மாதிரி பிசைஞ்சு இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவி அதை நாலு சைடில் நல்லா இந்த மாதிரி ஒட்ட வச்சுட்டு இப்போ ஏற்கனவே இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங்கை அப்படியே எடுத்து அதுக்குள்ளே போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டு இதை ஏற்கனவே நம்ம வேக வச்ச அதே மெத்தடில் வேக வச்சாலும் சரி, இல்லைனா இப்போ நம்ம வேக வைக்கிற இந்த மெத்தடில் செஞ்சாலும் சரி, உங்களோட விருப்பம், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதிலேயே செய்யலாம். நான் ஒரு பழைய கடாயில் அடியில் வந்து உப்பு சேர்க்குறேன், அதாவது சால்ட்டுங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு அதில் இதை வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு மூடி போட்டு நான் ஏற்கனவே சொன்ன அதே டைமிங் தான், ஜஸ்ட் வந்து கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்கு <laughs> முந்திரி வைக்கிறேன். இப்போ இதை அப்படியே ஒரு இருபது நிமிஷம் போல் இப்படி மூடி ஒரு இருபது நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குல்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டாமல் வருது. இதை எடுத்து வெளியே கட் பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோதான், ரெண்டாவது ஸ்வீட்டும் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு பேருமே சென்னா புடோ தான்.
ஆனால் இது வெல்லத்தில் செஞ்சது. கட் பண்ணி இந்த மாதிரி உடச்சிங்கன்னா இவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்படியே ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செம்ம சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து பால் வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட மெயினாக உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பால் சாப்பிடாத குழந்தைங்க கூட குடிப்பாங்க. இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு இதில் பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து இதில் எவ்வளோ உங்களுக்கு sweet வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றணுங்க. நல்லா காஞ்சி காஞ்சி இது ஃபுல்லாக கெட்டியாகி வரணும். அந்த கன்சிஸ்டன்சியில் வரும்போது இதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்தும் செய்யலாம். ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் இல்லையா கோதுமை மாவை சேர்த்தா. அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் பாலோ இல்லை தண்ணியோ ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பாலில் சேர்த்து செஞ்சிட்ருக்கிறதுனால இதில் வந்து நம்ம பாலே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றினோம்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சி வந்துடும், மறுபடியும் கொதிக்க வைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து இப்படி கெட்டி இல்லாமல் கலந்துக்கணும். ஒரு வேளை கட்டி இருந்தாலுமே அதை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ரிமூவ் பண்ணலாம். ஒரு வடிகட்டியில் இதை வடிச்சுக்கலாம். இப்படி வடித்து வடித்து இதை நல்லா இந்த மாதிரி கலந்து இந்த மிக்சிங் வந்து இதுக்குள்ளே விட்டுட்டு நல்லா கலந்து விடணும். எல்லா சைடும் நல்லா கலந்துக்கணும். இதை கலந்துட்டு நம்ம அந்த ரபடி வந்து திக்னஸாக ஆகி ஏற்கனவே கெட்டியாக இருக்குது. அதில் கோதுமை மாவு போட்டோடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளற கிளற இது செம்ம சூப்பராக அப்படியே ரெடியாகி கெட்டியான ஒரு ரபிடி நமக்கு ரெடி ஆகிடுங்க. ஆக்சுவலி ஒடிஷாவில் வந்து இந்த ரபிடி எப்படி செய்வாங்கன்னா, ரபிடி ரெடி பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம பன்னீர் செஞ்சுருக்கோங்களா ஸ்டார்டிங்கில், அதே மெத்தடில் பன்னீர் வந்து கெட்டியாக பண்ணி கட்டி வச்சுருவாங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து எண்ணெயில் பொரித்து அதை வந்து இந்த ரபடியில் போட்டு சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க, மறக்கவே மாட்டிங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அதை டீட்டெயிலாக தெரியணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து லைட்டாக வந்து சர்க்கரை, ஏன்னா நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். வெறும் பாலுன்னும் போது நமக்கு அந்த டேஸ்ட் வந்து வந்துடும். ஆனால் நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வரதுக்காக சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு, கோதுமை மாவு சேர்த்ததுனால நம்ம கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் பவுடர் இதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி இதில் பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி கலந்துக்கலாம். இல்லைனா என்ன ஆகும்னா இது வந்து நமக்கு கட்டி கட்டியாக வந்துடும். கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கிற பாலை இதில் ஊற்றி இதை நல்லா கலந்து இந்த மாதிரி அப்படியே இப்படி ஊற்றிக்க வேண்டியதான், அவ்வளோதான். இப்படி போட்டு நல்லா ஒரு கலக்கு இப்படி நல்லா கலந்து கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா இதோட கன்சிஸ்டன்சி ஃபுல்லாக திக்காகி வந்துடும். அப்புறமா கடைசியில் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணி நம்ம வந்து இதை சர்வ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில்லுன்னு நீங்கள் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.
எடுத்துகிட்டு இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், கொஞ்சமான பாலில் நிறையமாக நம்ம ரபடி இந்த மாதிரி செய்யலாங்க. உடம்புக்கும் நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஹெல்த்தியான ரபடி மூணாவது ஸ்வீட்டும் ரெடி. இப்போ நாலாவது sweet என்ன பண்ணலான்னா, அதே மாதிரி பன்னீர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ரவையை ஒரு கப், இந்த கிண்ணத்தில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு சர்க்கரை அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு ஏலக்காவை போட்டு இதை நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக இதை அரைக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நமக்கு பவுட்ரு ஆகிடணும். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு இதுக்கு நமக்கு ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்க்கணும். ரெண்டு கப்பு பாலை சேர்த்து நம்ம இதை கொதிக்க விடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் பாலை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிக்ஸை ஆட் பண்ண போகிறோம். ஆனால் பால் வந்து கொஞ்சம் கொதிக்கணும். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பாலாக இருந்தால் நல்லா கொதிக்க விடுங்க. ஒருவேளை காய்ச்சி வச்ச பால்னால் கண்டிப்பாக பொங்கு வந்த அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இல்லைனா பால் வாசனை அப்படியே வரும். அதுக்கப்புறம் பால் பிடிக்காதவங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து இதை நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நான் காமிக்கிறேன். இதில் ஏலக்காய் பூ வந்து நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக வந்து சோம்பு, இந்த மாதிரி ஒடிசாவில் வந்து இந்த ஸ்வீட்டில் வந்து மோஸ்ட்லி சோம்பு ஆட் பண்ணி செய்வாங்கங்க. அந்த வாசனை நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஆனால் நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணலாம். ஒரு சிலருக்கு வந்து சோம்போட வாசனை வந்து பிடிக்காது, அவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இது கொதிக்கட்டும். ஆக்சுவலி வந்து நெய் சேர்த்த உடனே அந்த ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக வருங்க பாலோட நம்ம கலக்கும்போது. இப்போ அந்த சோம்போட வாசனை எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த சர்க்கரை ரவை அந்த மிக்சிங்கை இதில் ஆட் பண்ணலாம். நம்ம பாகு எடுக்காமல் வந்து இந்த மாதிரி அதிரசம் செய்யலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அதிரசம். நீங்கள் வந்து தீபாவளிக்கு உங்களுக்கு அதிரசம் செய்ய தெரியலை, வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடுறீங்க, அடிக்கடி ஏதோ சரியாக வரலை, முருகலாக வருது அந்த மாதிரின்றப்ப இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் சொல்லியிருக்க அந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக வருங்க. எந்த பக்கமும் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. நீங்கள் கரெக்டாக செஞ்சுக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சர்க்கரை, ரெண்டு கப்பு பால், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே இதில் அளவு கிடையாது. எண்ணெய் வந்து நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளோ வந்து ஊற்றி எப்போவும் பொரிப்போமோ அந்த மாதிரி பொரிச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை சாமிக்கு பிரசாதம் பண்ணணுன்னாலும் செய்யலாம். இதில் வந்து எந்த உசுனா கிடையாது. உசுனானா வேறு எதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் சாமிக்கு பிரசாதம் கூட பண்ணலாம். இப்போ இதை செஞ்சுட்டு உங்களுக்கு ஒரு பிஸியாக இருக்கீங்க, வேலையாக இருக்கீங்க, அதிரசம் செய்ய முடியல, மாவு ரெடி பண்ண முடியல, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இது உங்களுக்கு கூட யாராச்சும் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக செஞ்சு கூட கெஸ்ட்டுக்கு கூட கொடுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்த உடனே வச்சுருங்க. நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா கையில் நெய்யை தடவி இதை வந்து எடுத்து இப்போ ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தட்டில் வச்சு இங்கே தான் வந்து நம்ம வந்து மெயினாக பார்க்கணும். இந்த மாதிரி கையில் ஃபஸ்ட்டு பாதி எடுத்து இங்கே வச்சு கையில் எண்ணெய் தடவி இதை நல்லா பிசையணும். எண்ணெய் இல்லை தண்ணி கூட தேய்ச்சிக்கலாங்க. இப்படி பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை பிசைஞ்சிங்கன்னா அது ஷேப்புக்கு வந்துடும். அதுக்கப்புறமா இதை கையில் அப்படியே வந்து உருட்டை உருட்டையாக உருட்டி எடுத்துக்கணும். சப்பாத்தி கட்டையில் வந்து போட்டு தேய்ச்சி செய்வாங்க ஒடிஷாவில். நான் வந்து இதை அப்படியே கையிலையும் தட்டி செய்வேன், சப்பாத்தி கட்டையிலையும் போட்டு செய்வேன். அதுக்கு எந்த டைமில் சீக்கிரம் செய்கிறத பொறுமையாக செய்கிறது அதை பொறுத்து தான். இப்போ இது இந்த மாதிரி இருக்கணும். கையில் வந்து தண்ணியோ எண்ணெயோ தடவி இப்போ வந்து குட்டி குட்டியாக உருட்டி இதை தேய்ச்சோ தட்டியோ ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கையில் நான் எண்ணெய் தடவி இதை ரெடி பண்ணுறேன். இந்த மாதிரி உருட்டி இப்போ நான் இதை தட்டி கொண்டு வந்துடுறேன். நல்லா வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்த அப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எப்போவும் எண்ணெயில் நம்ம எப்படி போட்டு அதிரசம் பொரிப்போமோ அதே மாதிரி தான் மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை பொரிச்சுக்கோங்க. இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும் வெந்துடும், உள்ளுக்குள்ளே அப்படியே பச்சையாக இருக்கும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் மீடியமாக வச்சு இதை பொரிக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம சூடு பண்ணிடணும். நல்லா வந்து சில்லுன்னு ஆன அப்புறமா அதில் வந்து நம்ம கரெக்டான அந்த சூடு வந்த அப்புறமா நம்ம வந்து இப்படி போட்டு எடுத்துக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வந்து நமக்கு அதிரசம் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம இதை சர்வ் பண்ணலாம். இதை ரெண்டு விதமாக செய்யலாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்தது அந்த மாதிரி கலரு. ரெண்டாவது எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கருப்பு கலர் ஆக்கி, அதாவது நமக்கு வெள்ளத்தில் செய்யும் போது எப்படி வரும் அந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆக்கி நம்ம எடுக்கிறது. இப்போ நான் அந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு சர்க்கரை அதிரசத்தையே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து லைட்டாக கலர் இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து போட்டது கொஞ்சம் மெல்லிசாக வந்து தட்டினது, இது வந்து கொஞ்சம் கனமாக தட்டினது. இப்போ இதையும் போட்டு நம்ம நல்லா வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். எல்லாத்தையும் எரி பொரித்து எடுத்த அப்புறமா சர்க்கரையில் செஞ்ச அதிரசம் நமக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த sweet செய்கிறதுக்கு அதே மாதிரி சென்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் ரெடி பண்ணிவிட்டு அதை வடிச்சிடலாம். இந்த மாதிரி வடித்து அதுக்கப்புறம் அதை நல்லா வந்து இந்த மாதிரி பன்னீராக எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து சர்க்கரை சர்க்கரையை போட்டு இதை நல்லா கலந்துடலாம். நல்லா வந்து கலக்கிறதுக்கு முன்னே கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் இல்லைனா சோம்பு பவுடர் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிளகு மற்றும் ஏலக்காய் ரெண்டுத்தையும் அரைச்சி வைப்பேன் எப்போவுமே டீ போடுறதுக்காக. அதை வந்து நான் இங்கே ஆட் பண்ணுறேன். மிளகு ப்ளஸ் வந்து ஏலக்காய் ரெண்டோட சேர்த்த பவுடர். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து இதை ரெடி பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இதை நமக்கு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக வரும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு மேலே ஒரு தவா வச்சு அதில் ஒரு கிண்ணத்தை வச்சு அதில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டுடலாம். இந்த மாதிரி சர்க்கரையை போட்டு அதை லைட்டாக கேரமலைஸ் ஆக விடுங்க. நல்லா கேரமலைஸ் ஆன உடனே இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சென்னாவை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணும்போது அந்த கேரமலைஸோட டேஸ்ட்டோட இது வருங்க. அப்போ வந்து பார்க்குறதுக்கு சென்னா புடம் நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஜஸ்ட் லைக் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி டேஸ்ட் வராது. இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ண இந்த சென்னாவை இதுக்குள்ளே போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுறணும். தட்டிட்டு ஏற்கனவே சொன்ன அதே சேம் ப்ராசஸ் தான். பதினஞ்சு நிமிஷம் இதை வந்து நம்ம மிதமான சூடில் இந்த தவா மேலேயே வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக இந்த sweet ரெடி ஆகிடுங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் இதை காமிக்கிறேன். இப்போ மூடி வச்சுட்டு நம்ம வந்து இதை வேக வைக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து வெந்திருக்குன்னு சொல்லி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும் இது. நீங்கள் அப்படியே வந்து எடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த கேரமலைஸோட அந்த டேஸ்ட்டோட இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்க அப்படியே கேக் மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லிட்டர் பால் இருந்தால் போதும், நீங்கள் இதை செஞ்சிடலாம். உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்தி. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை வெளியே எடுத்து கட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்கள் விருப்பப்படி குழந்தைங்களுக்கு கொடுங்க. பாலே சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. செக் பண்ணி பார்த்தாச்சு, நல்லா வெந்திருக்கு. கேரமலைஸ் ஆன அந்த சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம். அடுத்த sweet இதை வந்து சென்னா கிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சென்னா ரெடி பண்ணி இதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டில் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் உதிரியாக வச்சுட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் இது கொஞ்சம் ட்ரை ஆகிடும், அதாவது நல்லா காஞ்சிடும். அப்புறமா அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றி நெய் வந்து சூடான உடனே அதில் சர்க்கரை போட்டு இதை கேரமலைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வந்து கேரமலைஸ் ஆன அப்புறமா இதில் வந்து பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொஞ்ச நேரம் பால் கொதித்த அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதை சென்னா கிரி அப்படின்னா என்னென்னா நம்ம சென்னாவோட பாயாசம். இப்போ நம்ம எப்படி சேமியா பாயாசம், பச்சரிசி பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் சொல்கிறோமோ அது மாதிரி வந்து இதை ஒடிஷாவில் சென்னா கிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பால் ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடலாம். கொதித்து பால் வந்து நல்லா திக்னஸாக வரணும். நடுவில் நடுவில் அந்த மேலே ஏடல் வருது இல்லையா, அதை வந்து சைடில் சைடில் தள்ளி வைக்கலாம். அப்படியே கலந்து கலந்து நல்லா வந்து கெட்டியான அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வைக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் உங்கள் விருப்பப்படி போட்டுட்டு எடுத்து வச்சு அந்த சென்னாவையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி கலந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சென்னா வந்து நம்ம போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே வந்து நம்ம கலக்கணும். சென்னா கீரி ரெடி ஆகிடுச்சு. ஏலக்காய் பவுடர், ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கணும்னா இந்த மாதிரி சூப்பராக சென்னா கீரி ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட்டும் இப்போ ரெடி. இப்போ அடுத்த sweet செய்யலாம். அதே மாதிரி சேம் மெத்தடில் பன்னீர் வந்து நம்ம திரித்து எடுத்துக்கலாம். அதாவது சென்னா திரித்து எடுத்த அப்புறமா இதை வடிகட்டி அதை வந்து அப்படியே அந்த தண்ணியை வந்து ஊற்றி கழுவி ரெண்டு மூணு தடவை நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். சேம் மெத்தட் தான், எப்போவும் செய்கிற அதே மெத்தட் தான். பால் வந்து கெட்டு போச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாங்க. உடனே வந்து அதில் எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து திரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா அதை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த வடிகட்டி கழுவி கொண்டு வந்துடுறேன். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி சாஃப்டாக பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து ஒரு இலையில வச்சு தட்டிக்கலாம். இப்படி தட்டிட்டு இதை வந்து எண்ணெயில் சூடு பண்ணியிருக்க எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி அவ்வளோதான். இது வந்து மிதமான சூடில் நம்ம எப்படி அதிரசம் பொரிச்சோமோ அதே மாதிரி சேம் மெத்தட் தான் பொரித்து இது எல்லாத்தையும் வந்து வெளியே எடுத்துடலாம். இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த மாவை கையில் தட்டி அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். மீடியமான ஃப்ளேமில் வச்சு இது ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக வந்து இந்த sweet நமக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி வரணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சென்னா மல்புவா அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. இது இன்னும் ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி பேர் வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துகிட்டு அப்படியே வந்து சாப்பிடலாம். இதுக்கு மேலே வந்து சர்க்கரை பவுடரை இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நம்ம இதை சாப்பிடலாம். பிசையும் போது நம்ம அந்த சென்னால சர்க்கரை போட்டு பிசைஞ்சிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் வந்து ஜஸ்ட் அது மேலே வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணி மட்டும் சாப்பிட்டுப்பாங்க. இப்போ தேங்காய் துருவல், பால் பவுடர், சர்க்கரை, ஏலக்காய் பவுடர் போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி பூரணம் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் வச்சு பூரணம் ரெடி பண்ண அப்புறமா இப்போ ஏற்கனவே நம்ம செஞ்சோம் இல்லைங்களா சர்க்கரை அதிரசம், அதோட அந்த மாவில் அந்த மாவு வந்து தட்டி நம்ம நடுவில் அந்த பூரணத்தை வச்சு அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி sweet நமக்கு கஜா மண்டா ரெடி ஆகிடும். இதை வந்து கீரை கஜா மண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோதான். எண்ணெயில் வந்து நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்தோம்னா இப்படி சூப்பராக பாலில் செஞ்ச கஜா மண்டா ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதே சேம் மெத்தட் ஏற்கனவே செஞ்ச சேம் பன்னீர் ரசகுல்லா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் ஈஸியாக எப்படி ரசகுல்லா செய்வேன்னு சொல்கிறேன். சென்னா ரெடி பண்ணியாச்சு. ஒரு குக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இதை போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கையில் வந்து ரொம்ப நேரம் பிசைய வேண்டியிருக்கும். அதையே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இப்போ அரைச்சிட்டோம்னா நமக்கு நல்ல சாஃப்ட்னஸ் வந்துடும். கூட வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி மைதா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு தடவை ஜஸ்ட் வந்து ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் பண்ணோம்னா போதும், உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்ட் ஆகிடும் இது. அவ்வளோதான். இதை அப்படியே வெளியே எடுத்து கையில் நல்லா ஒரு ரெண்டு தடவை மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். ரசகுல்லா வந்து பொதுவாகவே வந்து பெங்காலி ரெசிபின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து ஒடிஷா ரெசிபின்னு சொல்லுவாங்க. நான் ஒடிஷான்றதுனால மாற்றி சொல்ல மாட்டேங்க. கண்டிப்பாக வந்து ஒடிஷாவோட தான் கல்கத்தாவோட தான் எனக்குமே இது வரைக்கும் கன்ஃபார்மாக தெரியலை. யார் யாரோட ரெசிபியாக இருந்தால் என்ன, நல்லாயிருக்கு, ரெண்டும் சேர்த்து சாப்பிட வேண்டியது தான், எல்லாம் இந்தியாக்குள்ளே தானே இருக்குது அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். நான் வந்து இதை இந்த மாதிரி பிசைஞ்சு வெளியே எடுத்த அப்புறம் கையில் பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுடுறேன். இப்போ நம்ம ரசகுல்லா சென்னா கஜா ரெண்டுமே செய்யலாம். ஆக்சுவலி ரசகுல்லா வந்து ஒடிஷா தான் இல்லை பெங்காலி தான் எனக்கு தெரியாது, கல்கட்டா தான் சொல்லி. ஆனால் சென்னா கஜா வந்து கண்டிப்பாக வந்து ஒடிஷாவோட ரெசிபி தாங்க. இப்போ இதை குட்டி குட்டியாக உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சிடுறேன் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். உருட்டின உருட்டை எல்லாத்தையும் எடுத்து இப்போ அப்படி இந்த மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள்.
அவ்வளோதான். அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சு அதில் ஒரு ரெண்டு கப்பு தண்ணியை ஊற்றி ஒரு கப்பு சர்க்கரையை போட்டு கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கும் போது ஒரு சிலர் வந்து நிறைய விஷயம் பண்ணுவாங்கங்க. அந்த சைடில் அழுக்கு வரும், அதை எடுக்கிறதுக்கு பால் சேர்ப்பாங்க, எலுமிச்சை பழசாறு சேர்ப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணால் சீராக செஞ்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி செய்கிறேங்க. ஒரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றுறீங்கன்னா ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ வந்து சர்க்கரையை ஜஸ்ட் வந்து கரைஞ்சா போதும். இந்த மாதிரி நமக்கு ரொம்ப கெட்டியாலாம் ஆக தேவையில்லை, ஜஸ்ட் கரையணும். கரைஞ்ச உடனே வந்து இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி இந்த மாதிரி பால்ஸாக ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருண்டையெல்லாம் இதுக்குள்ளே போட்டுற வேண்டியதான். அப்படியே போட்டு நம்ம கொதிக்க விடணும். இதை கொதித்து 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 ஃபுல்லாக டபுளாக ஆகி வர வரைக்கும் கொதிக்க வச்சு இறக்கணும்னா ரசகுல்லா ரெடிங்க. இப்போ நான் இதை மூடி போட்டு வேக வைக்கிறேன். கொஞ்ச நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது டபுள் சைஸ்க்கு ஆயிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி டபுள் சைஸ்க்கு ஆயிடுச்சு ரசகுல்லா எல்லாம். அவ்வளோதான், ரசகுல்லா ரெடி. ஆனால் சென்னா கஜா செய்கிறதுக்கு இதை கண்டினியூவாக அப்படியே கொதிக்க வைக்கணும். இந்த இடத்துல நீங்கள் அப்படியே வெளியே எடுத்துட்டிங்கன்னா இது ரசகுல்லா. ரசகுல்லா ரெடிங்க. இப்போ இன்னொரு ரெசிபி, இதை அப்படியே கண்டினியூவாக கொதிக்க விடுங்க அந்த சீராலேயே. இது கொதித்து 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 சீரா மொத்தமாக காலியாகி கெட்டியாகி அந்த சீரா மொத்தமாக இந்த ரசகுல்லாவை ஃபுல்லாக வந்து கோட் பண்ணுற அளவுக்கு வந்தால் இது வந்து சென்னா கஜா. இது வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாதுங்க. ஆக்சுவலி வந்து ஹஸ்பண்ட் சென்னையிலேருந்து வரும்போது வந்து அங்கேருந்து கொண்டு வர sweet எடுத்துகிட்டு வருவார். இங்கேருந்து சென்னைக்கு வந்து ஒரு சில டைமில் போயிட்டு வரும்போது அப்போ வந்து என்ன பண்ணுவார்னா இந்த சென்னா கஜா தான் வந்து வாங்கிட்டு வருவார். ஏன்னா இது ரெண்டு நாளைக்கு கெட்டு போகாது. அதுக்கப்புறமா ரசகுல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்கிறாங்க, நல்லாயிருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் செல்லாங்கதை வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். அதனால் இப்போ பாருங்கள், கண்டினியூவாக கொதிக்க வச்சதில் சீரா வந்து ஃபுல்லாக கெட்டி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி கெட்டியான அப்புறமா அது எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சிடணும். ஒட்டுற மாதிரி இருக்கும், அப்போ எடுத்து நம்ம வெளியே வச்சிடணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே இல்லை, சாப்பிட்டு பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெளியே எடுத்து வச்சு இதை அப்படியே வந்து உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். வெளியில் கொஞ்சம் வந்து நமக்கு ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே செம்ம ஜூஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. அப்படியே இதை உடச்சி சாப்பிட வேண்டியதான். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதுவும் ஒடிஷாவோட ஒரு ஃபேமஸான ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு பேர் சென்னா கஜா. அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த sweet பக்கம் போகலாம். சேம் ப்ராசஸில் சென்னா எடுத்துக்கலாம். அதில் சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து எந்த பாத்திரமும் யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட்டு நேரடியாக கடாயிலேயே செஞ்சிடலாம். கடாயை அடுப்பு மேலே வச்சு அதில் ஒரு வாழை இலையை போட்டுடலாங்க. அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சென்னாவை போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேம், அதாவது லாஸ்ட்டு சிம்மில் வச்சு அதை வந்து கொட்டிட்டு நம்ம மூடி வச்சிடலாம் ஒரு தட்டை போட்டு. இது நல்லா வந்து கொஞ்ச நேரம் வெந்துருச்சுன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு சிலர் வந்து கிண்ணத்துலலாம் வச்சு இப்போ சென்னா புடா செய்கிறத விட இந்த மாதிரி வந்து ஈஸியாக செஞ்சுருவாங்க, வாழை இலையை மட்டுமே வச்சு கூட. இப்போ இதை நல்லா வந்து வேகட்டும். இதை மூடி போட்டுடணும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக வந்து இந்த மாதிரி அடியில் வந்து ட்ரை ஆன மாதிரியும் மேலே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரியும் தெரியும். அப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ஒரு மினிமம் ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப மெல்லிசான லேயரில் தான் நம்ம போட்டிருக்கோம். பார்க்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி.
பாருங்கள், இப்போ வந்து ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து ஒரு எட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து வெந்திருக்குன்னு சொல்லி. இதை வந்து அப்படியே வெளியே எடுத்துடலாம். அந்த வாசனையும் அவ்வளோ சூப்பராக வருங்க. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே வெளியே எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதான். செம்ம சூப்பராக ஒரு sweet ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அப்லோட் பண்ண எல்லா ஸ்வீட்லேயும் உங்களுக்கு எந்த sweet பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எந்த sweet நீங்கள் இதுக்கு முன்னே சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லையும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.